சாங் பத்தி சொல்லுங்க.
சாங் தாங்க சார் சொல்லிட்டு அது சார், நான் சாங் பற்றிலாம் சொல்லியிருக்கேன்.
ஆ, திருமண வளைவு பத்தி சொல்லுங்க.
ஆ சொன்னீங்க, கோரியோகிராஃபி எல்லாமே சொன்னீங்களே.
ஆ, திருமண வளைவு பத்தி.
எல்லாமே
அவர் சொன்னது எனக்கு அப்படியே சொல்லுங்க.
பரீட்சையா எழுதுறாங்க, அவருக்கு சொன்னது அப்படி எனக்கு சொல்லு
நீங்கள் ஒவ்வொன்று கே
இல்லை இல்லை, அவர் என்னன்னு கே சரி ஓகேம்மா, நீங்கள் என்ன பேசணும் சொல்லுங்கம்மா.
அப்படின்னா.
நான் சந்திரிகா, சந்திரிகா ரேவதி. நான் சந்திரிகா ரேவதி. இந்த படத்தில் ஹீரோயினாக பண்ணியிருக்கேன் யமன் கட்டளைங்கிற மூவியில். இந்த படத்தோட டைரக்டர் ராஜசேகர் சார். அவர் எனக்கு இந்த படத்தில் ஹீரோயினாக சான்ஸ் கொடுத்துருக்காரு. அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ப்ரொடியூசருக்கு என்னோட நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படம் ஒரு ஃபேமிலி ஓரியன்டாக நல்லா இருக்குது. சூப்பரான ஒரு சப்ஜெக்ட் இது. எல்லாருமே நல்லா சிரித்து என்ஜாய் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ நகைச்சுவை இந்த படத்தில் இருக்குது. சூப்பரான ஒரு கான்செப்ட் இருக்குது. தேட்டரில் நீங்களும் தேட்டரில் பாருங்க. இதில் ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே வந்து பெரிய பெரிய லெஜெண்ட் ஆர்டிஸ்ட்டு. அவங்க எல்லாருமே அவங்களோட இது நல்லா கொடுத்துருக்காங்க. நான் சந்திரிகா ரேவதி. இந்த படம் யமன் கட்டளை. இந்த படத்தில் நான் வந்து ஹீரோயினாக பண்ணியிருக்கேன். இதில் ராஜசேகர் சார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க ஹீரோயினாக. அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படம் நல்ல ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் மூவி. எல்லாருமே நல்லா சிரிச்சுட்டு போகிற மாதிரி நல்ல நகைச்சுவை நிறையா இருக்குது இந்த படத்தில். மியூசிக் சூப்பராக வந்திருக்கு. பாடல்கள், பாடல் வரிகள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக சூப்பராக வந்திருக்கு. நான் என்ஜாய் பண்ணுறேன், நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க.
டைரக்டர் கதை சொல்லும்போது என்ன சொன்னாங்க, எப்படி?
கதை சொல்லும் போது வந்து இதில் எனக்கு ஹீரோயின் ஓரியன்ட் மூவியாக தான் இருக்கும். இதில் ஹீரோயினுக்கு நிறைய முக்கியத்துவம் நிறையா இருக்குன்னு சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு. நானும் நடிக்கும் போது ரொம்ப என்ஜாய் பண்ணி நடித்தேன். அவர் சொன்ன மாதிரியே இருந்துச்சு.
உங்களுக்கு எத்தனை சாங் இருக்கு படத்தில்?
எனக்கு த்ரீ சாங்ஸ் இருக்கும்.
அது வந்து உங்க உங்களுக்கும் இந்த ஃபேவரட் சாங் இருக்கும், அது என்ன சாங்?
எனக்கு சண்டாலா ஒன்று பார்த்து அந்த சாங்
அதெல்லாம் ஃபோனில் ரிங்டோன் வச்சுருக்கீங்களா?
இனிமேல் வச்சிருவேன். ரிலீஸ் கொரியோகிராஃபி வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் மாஸ்டரோட அசிஸ்டன்ட் ஒருத்தர், அப்புறம் ராதிகா மாஸ்டர், அபிநயா மாஸ்டர், இவங்க எல்லாருமே கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க.
கோரியோகிராஃபர் யார்? அது வந்து இப்போ நீங்கள் அந்த பாட்டில் வந்து எத்தனை சாங் மெலோடி சாங் இருக்கு?
மெலோடி சாங் ரெண்டு இருக்கு, ஒரு ஃபோக் சாங் ஒன்று இருக்கு.
உங்களுக்கு பேரா பண்ணது
அன்பு மயில்சாமி பண்ணியிருக்காரு. அவரும் சூப்பராக பண்ணியிருக்காரு, சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. டான்ஸிங்லாம் அவர் ஸ்டைலே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
உங்க கூட வேற என்னென்ன ஆர்டிஸ்ட் ட்ராவல் பண்ணாங்க?
சுந்தரராஜர் சார், நளினி மேம், அப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க இதில்.
இவங்க
சகுந்தலா மேடம்லாம் இருந்தாங்க, கஜேந்திரன் சார், இவங்க எல்லாருமே
நளினி மேடம், சுந்தரராஜ் சார்லாம் ஆக்சுவலி ஒரு டைரக்டர் வரலாம். அவங்களாம் உங்க படமும் என்ன டிப்ஸ் கொடுத்தாங்க?
நிறைய டிப்ஸ் கொடுத்தாங்க. நான் ஆக்சுவலி ரொம்ப பயந்துட்டு இருந்தேன், அவங்க கூட வந்து எப்படி ஆக்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பயந்துட்டு இருந்தேன். பட் அவங்க அந்த மாதிரி இல்லை, அவங்க வீட்டில் ஒரு பொண்ணாக தான் என்னை பார்த்தாங்க. ரொம்ப நல்லா கூலாக இருந்தாங்க என்கிட்ட. அதனால என்னால் ஈஸியாக அவங்க கூட ட்ராவல் பண்ண முடிஞ்சிச்சு.
நளினி மேடம் எப்படி
நளினி மேடம் ரொம்ப ரொம்ப காம், நல்ல டைப் அவங்க.
சொன்னீங்களா? நான் உங்கள் ஃபேனு, நிறைய படங்கள் பார்த்துருக்கேன்.
ஆ சொல்லியிருக்கேன் அவங்க கிட்ட. நான் சீரியல்லாம் ரொம்ப அவங்களோட ஃபேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கேன்.
அது இல்லாமல் படம் எந்தெந்த ஏரியா லொக்கேஷன் ஷூட் பண்ணுங்க?
ஷூட் வந்து ஐயப்பன் தங்கல், அப்புறம் ஊட்டி, அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க.
இந்த டேரக்டர் திட்டு வாங்காமல் டஃப்பான சீன் தான் என்ன பண்ணீங்க?
டஃப்பான சீன் அப்படி இல்லை, இல்லை
எல்லாமே ஒரே டைம்ல முடிச்சிங்களா?
இல்லை சொல்லி கொடுத்தாரு. அந்த அளவுக்கு ஈஸியா எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாரு. ஈஸியா பண்றதுக்கு எல்லாமே எனக்கு
எல்லா டேரக்டர் மாதிரி ஸ்பாட்டில் திட்டலாம் பண்ணுறாங்க, கட்டலாம் பண்ணுறாங்க, சாஃப்டாக இருந்தாரு.
அப்படியெல்லாம் இல்லை, ரொம்ப கூலா பேசினாரு. எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ற விதமே ரொம்ப நல்லா இருந்துச்சு அவர் பண்ண.
மானிட்டரில் பார்த்துருப்பீங்க உங்களோட டப்பிங் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு சீக்வன்ஸ்?
ஆ நல்லா இருந்துச்சுங்க சார். அதே மாதிரி எனக்கு ஒவ்வொன்றா வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண விதம் அந்த மாதிரி இருந்துச்சு. ஈஸியாக என்னால் கன்வே பண்ண முடிஞ்சு அவங்க அவங்கனால. படம் தேட்டருக்கு வரப்போது எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. வணக்கம் ப்ரெஸ் மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் தான் எங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க, அதுக்கு நாங்கள் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். இந்த படத்தோட ப்ரொடியூசர் அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு. இந்த மாதிரி என்னோட டைரக்டர் ராஜசேகர் சார், அவர் தான் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. எனக்கு ஸ்டோரி நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. நீ பண்ணு, நல்லா பண்ணுன்னு என்கரேஜ் பண்ணியிருக்காரு. அவருக்கு என்னோட thanks. நல்ல ஸ்கிரிப்டு, இந்த கதை நல்லா இருக்குது. உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும், தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிக்கணுங்கிற அந்த கான்செப்டை வச்சு பண்ணியிருக்காரு. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. ஸ்க்ரீன் ப்ளே நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்கிரிப்டாக இருந்தது. இந்த படத்தில் வாழ்ந்திருக்கேன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இதில் இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கேமராமேன் சார் ஒரு கேமரா நல்லா பண்ணியிருக்காரு, அதில் எங்களை அழகாக காமிச்சிருக்காரு, அதுக்கு thank you sir. அப்புறம் இந்த படத்தில் நிறைய லெஜெண்ட் ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிருக்காங்க. அவங்க கூட எப்படி ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். பட் அவங்க எல்லாருமே ரொம்ப கூலாக அவங்க வீட்டில் ஒரு பொண்ணு மாதிரி என்னை நினச்சி என் கூட ரொம்ப கேஷுவலாக பழகுனாங்க. என் கூட எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கும் thanks. Arjun அண்ணா அர்ஜுன் அண்ணா எனக்கு நிறைய சஜஷன் கொடுத்துருக்காரு.
Thank you அண்ணா. அப்புறம் அன்பு அன்பு மயில்சாமி இவ்வளோ ஹீரோவாக பண்ணியிருக்காரு. அவரோட ஸ்டைலான அந்த டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உம் நல்லா டான்ஸ் பண்ணியிருக்காரு, நல்லா நடிச்சிருக்காரு. Thank you அன்பு. அப்புறம் படக்குழுவினர் எல்லாத்துக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்க.